ஏதோ தோல்வியை மறைக்க என்னவெல்லாம் பண்றாங்க இந்த திராவிட மாடல் அரசுன்னு பாருங்க. கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர், மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஒரு குழந்தைகள் தானே என்ற அலட்சியம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனத்தின் தரமற்ற இருமல் சிரப் அதனை பயன்படுத்திய ஒரே ஒரு காரணத்தினால் மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஒரு குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் இந்தியா முழுக்க பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் பல பேருக்கு இந்த நிறுவனம் தமிழ்நாட்டை சேர்ந்ததுதான் என கூட தெரியாது. இப்படியான நிலையில் சமீபத்தில் கூடிய சட்டமன்ற கூட்டத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் பேசும் பொழுது ஒரு இரங்கல் வார்த்தை கூட இல்லை, ஒரு வருத்தம் கூட இல்லை. ஏன் இப்படி இருக்காங்க என்ற கேள்வி சாதாரண மக்கள் மத்தியில் கூட எழுந்து இருக்கு. உயிரிழந்த குழந்தைகள் யாரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லை என்பதா, அல்லது எப்பொழுது பார்த்தாலும் வடக்கன் வடக்கன் என சொல்லி தமிழக மக்கள் மத்தியில் அவர்கள் வேறு நாம வேறு என்று பிரித்து பார்க்கும் எண்ணம் விதித்து இருப்பதால் உயிரிழந்த குழந்தைகளுக்காக ஒரு இரங்கல் கூட சொல்லவில்லையா என்பதுதான் கேள்வியே இங்கே. மருந்து தயாரித்தது தமிழ்நாட்டில், குழந்தைகள் உயிரிழந்தது வடநாட்டில். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் மத்திய அரசு என பழி போடும் முயற்சி செய்கிறது தமிழக சுகாதாரத்துறை. ஆனால் நடந்தது என்ன? கோல்ட்ரிப் பார்மா நிறுவனம் பல பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியிருக்கு. குழந்தைகளை அடைவதற்கு முன்பு மருந்துகள் சரியாக சோதிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஆய்வு, அமலாக்கம், தர கட்டுப்பாடு என ஒவ்வொரு கட்டத்திலும் தோல்விதான் அடைந்து இருக்கு தமிழ்நாடு அரசு. ஆனால் இது எங்கள் தவறு அல்ல என்று சொல்லும் துணிச்சல் அமைச்சருக்கு இருக்கு என்றால் என்ன சொல்வது? இயற்கை பேரிடம் என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் அதையும் தவிர என்னவெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியும் என முயற்சி செய்கிறோம். ஆனால் ஒரு தரமற்ற மருந்தால் குழந்தைகள் உயிர் பலியானது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது எல்லாம் தவிர்க்க முடியாததா என்ன? எப்பொழுது பார்த்தாலும் சமூக நீதி, சுயமரியாதை என பேசிக்கொள்ளும் திமுக தான் செய்யும் ஆட்சியில் உள்ள குறைபாடு வைத்துக் கொண்டு இனி பெருமையை பேசுவதற்கு தகுதியே இல்லை என்கிறார்கள் பொதுமக்கள்.